Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kuttoos cooking. இன்றைக்கி வந்து நல்ல சூப்பரான ஊறுகாய் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்காக வந்து மீன் ஊறுகாய் செய்கிறதுக்காக வந்து சூற மீன் எடுத்திருக்கேன். இந்த சூற மீனை வந்து கழுகி க்ளீன் பண்ணிவிட்டு எப்படி சுலபமான முறையில் மீன் ஊறுகாய் போடுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மீன் ஊறுகாய் பண்ணுறதுக்காக வந்து நான் வந்து மீனை வந்து கழுகி க்ளீன் பண்ணி இந்த மாதிரி நான் வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன் இந்த சைஸில். இப்போ வந்து இதை வந்து நம்ம வந்து மிளகா பொடி எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். அதுக்கு வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் மிளகா பொடி, ஒரு ஸ்பூன் குருமிளகு பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இடித்து வச்சது அது ஒரு ஸ்பூனு, உப்பு வந்து தேவையான அளவுக்கு, அது கூடயே ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து நம்ம வந்து இப்படி கிள்ளி போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கருவேப்பிலையோட வாசனை வந்து இந்த மீனில் பிடிச்சி நம்ம வந்து இந்த மீன் ஊறுகாய் போடையில் ரொம்ப மணமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சூற மீன், அதனால தான் முள் இல்லாமல் நல்லா கறியை மாதிரியே இருக்குது. எந்த மீனில் வேண்டாலுமே நம்ம ஊறுகாய் போடலாம். இப்போ இது வந்து பத்து நிமிஷம் ஊறட்டும். ஊறினதுக்கு பிறகு நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு தான் நம்ம மீன் ஊறுகாய் பண்ண போகிறோம். இது ஊறட்டும். இதை வந்து நம்ம வந்து அடைச்சி வச்சுருவோம். நம்ம மசாலா போட்டு வச்சுருக்க மீனை வந்து நம்ம இப்போ எடுத்துக்கலாம். இப்போ வந்து அரை மணி நேரம் ஆச்சு மீன் வந்து நம்ம வந்து மசாலா எல்லாம் தடவி ஊற வச்சு இப்போ வந்து நல்லா மசாலா எல்லாம் பிடிச்சிருச்சு. இப்போ இந்த மீனை வந்து வறுத்து நம்ம வந்து மீன் ஊறுகாய் வந்து செஞ்சுக்கிடுவோம். மீன் ஊறுகாய் செய்கிறதுக்காக வந்து மண் சட்டி வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். சட்டி சூடாகட்டும். இப்போ சட்டி சூடாயிருச்சு. நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறலாம். இரநூறு கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து எண்ணெய் வந்து சூடாகட்டும். எண்ணெய் வந்து இப்போ சூடாயிருச்சு. மீனை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். மீன் வந்து எண்ணெய்க்குள்ளே போட்டதுமேவும் கிளறி விட்டுறக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆன பிறகு தான் கிளறி விடணும். இப்போ வந்து நம்ம வந்து மீனை வந்து திருப்பி போட்டுக்கலாம். இப்போ மீன் வந்து வறுத்தாச்சு. மீனை வந்து ரொம்பவும் முருகலாக வறுத்துறக்கூடாது, கல் மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். எந்த பாத்திரத்தில் நம்ம ஊறுகாய் போடுறோமோ அதே பாத்திரத்தில் நம்ம வந்து மீனை வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா அதே எண்ணெய் தான் நம்ம வந்து மீ மீன் ஊறுகாய் போடுறதுக்கு எடுக்க போகிறோம். அதனால் அந் எந்த பாத்திரத்தில் நம்ம ஊறுகாய் போடுறோமோ அதே பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி மீனை வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து வறுத்த மீனை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
இதே மாதிரி எல்லா மீனுமே நம்ம வந்து போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எல்லா மீனையுமேவும் இந்த மாதிரி வறுத்து எடுத்தாச்சு. இனி நம்ம வந்து மீன் ஊறுகாய் வந்து போட்டுக்கலாம். நம்ம மீன் வறுத்த எண்ணெயிலேயும் நம்ம வந்து மீன் ஊறுகாய் இப்போ செய்யலாம். எண்ணெய் வந்து சூடாக தான் இருக்குது. அது கூடயே வந்து நான் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு வந்து இப்போ பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நாலு பச்சை மிளகா வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா வந்து நல்லா பொரியணும். இதுக்கு வந்து இந்த ஊறுகாய்க்கு வந்து ஈரப்பதமே இருக்கக்கூடாது. இப்போ வந்து பச்சை மிளகா வந்து நல்லா முருகலாயிருச்சு. அது கூடயே வந்து ஐம்பது கிராம் இஞ்சி வந்து நான் சேர்த்துக்கிறேன். நம்ம போட்ட இஞ்சியுமேவும் நல்லா முருகலாக வறுத்துருச்சு. அது கூடயே வந்து நான் வந்து ஐம்பது கிராம் வெள்ளைப்பூடு வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கிறேன். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த மீன் ஊறுகாய்க்கு வந்து கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் நம்ம வந்து பண்ணி வச்சோம்னா ஆறு மாதத்துக்கு கூட கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம பசங்க ஹாஸ்டலில் இருக்கவங்களோ இல்லை நம்ம உறவுகள் யாராவதும் வெளியூரில் தங்கி வேலை செய்கிறாங்களோ ஹாஸ்டலில் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஊறுகாய் பண்ணி கொடுத்தோம்னா ஆறு மாதத்துக்கு கூட இது கெட்டு போகாமல் இருக்கும். நான் வைக்கிற மெத்தடில் வைக்கணும். இப்போ எல்லாமே நல்லா மொறியிருச்சு. இப்போ அடுப்பை வந்து நம்ம வந்து சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து பொடிகள்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி சில்லி, அரை டேபிள் ஸ்பூன் பிக்கிள் பொடி, அதாவது ஊறுகாய் பொடி, ஒரு ஸ்பூன் மிளகு, கரு கருத்த மிளகு மிளகு வந்து நான் வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன், குருமிளகு. ஒரு ஸ்பூன் வெந்தயமும் கடுகு வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன், அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இதெல்லாமே வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். கரிஞ்சு போயிடக்கூடாது. இது கூடயே கொஞ்சமாக பெருங்காயத்தூள். ஊறுகாய் பொடி வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, தேவையில்லைன்னு நீங்கள் சேர்க்க வேணாம். அதுக்கு பதிலாக வந்து கார மிளகா பொடியும் காஷ்மீரி சில்லி வந்து நீங்கள் பப்பாதி எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ பொடி எல்லாமே நல்லா கலர் சேஞ்ச் ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து வினிகர் சேர்த்துக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வினிகர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கணும்னா வினிகர் சேர்த்துக்கோங்க. இல்லை ஒரு வாரம் ரெண்டு வாரம் இல்லை நாலு நாள் அஞ்சு நாள்னா நீங்கள் வந்து புளி கரைசல் வந்து சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே மீனுக்கு வந்து நம்ம உப்பு சேர்த்து தான் வறுத்துருக்கோம். உப்பு காரமெல்லாம் வர வர தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க மீனை வந்து இது கூட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் தான் வைக்கணும்.
வினிகர் வந்து பத்தலை, கொஞ்சம் கூட நான் வந்து ஊற்றிக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கூட ஊற்றிக்கிறேன். வினிகர் வாங்கையில் நல்ல வினிகராக பார்த்து வாங்கணும், நல்ல நயமான வினிகராக. இப்போ வந்து மீன் ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ஊற ஊற தான் இதுக்கு டேஸ்ட்டேவும். இது வந்து நாளைக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கொல கொலன்னு ஆயிரும்.
நம்ம மீன் ஊறுகாய் வந்து தயாராகிருச்சு. இப்போ வந்து நான் வந்து ஒரு நாள் முழுவதும் இது ஆற வைக்கிறதுக்காக வந்து நான் வச்சுருந்தேன். நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிடலாம். ஈரப்பதம் இல்லாத இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் இங்கே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஈரப்பதமே இருக்கக்கூடாது. ஒரு ரெண்டு மூணு பாட்டிலில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. ஒரே பாட்டிலில் போட்டுட்டு நம்ம வந்து ஸ்பூன் வந்து போட்டு எடுத்தோம்னா அது சீக்கிரமாக கெட்டு போயிடும். நம்ம தேவைக்கேற்ப ரெண்டு மூணு பாட்டிலில் போட்டு வச்சிட்டோம்னா நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். அது மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற ஸ்பூனுமேவும் ஈரப்பதமே இருக்கக்கூடாது. நம்ம போட்டு வைக்கிற பாத்திரமே ஈரப்பதம் இல்லாமல் நல்லா டைட்டாக அடைச்சி வச்சிடணும். அப்படின்னா ஆறு ஏழு மாதத்துக்கு நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். இதே மாதிரி நம்ம வந்து பாட்டிலில் எல்லாமே நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது ஈஸியான ரெசிபியும் கூட. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணி கொடுங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக எங்கள் வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.